Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு தகவலோட வந்திருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, தனுஷ் அவர்களுக்கு வந்து ரெட் கார்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தனுஷோடைய என்ன பிரச்சனைன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு படத்துல வந்து நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த படத்துல நடிக்காம வேற ஒரு ப்ரொடியூசர் கூட வந்து படம் பண்றாரு, சம்பளத்தை வந்து திடீர்னு ஏத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மீடியாக்கள்லாம் அதை வச்சு என்ன வந்து ரஜினி சார் பேர் கெடுக்கிறதுக்குன்னு வேலை பார்க்கறாங்கன்றதெல்லாம் பார்க்கணும். இவங்களுடைய இந்த சிலிமிஷத்தை பாருங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான வெப்சைட்ல வந்து போடுறாங்க. டைட்டில் என்ன போடுறாங்கன்னா, ரெட் கார்டு பின்னணியில் ரஜினியா, கடும் நெருக்கடியில் தனுஷ். அது ஒரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் பேரு போட்டாதான் இங்க வந்து வியாபாரம் ஆகுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் தனுஷோட மேட்டர்ல சம்மந்தமே இல்லாம தலைவரோட பேரை போடுறாங்க. உள்ள போய் படிச்சு பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, கண்டென்ட்ல இந்த மாதிரி ரஜினி இந்த மாதிரி தனுஷ் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, அவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தம் தரப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து ஒருவேளை ரஜினி சார் வந்து தன்னுடைய மகள் கூட வந்து இவர் ஒன்னா சேர்ந்து வாழல, ஐஸ்வர்யா கூட ஒன்னா சேர்ந்து வாழாம பிரிந்து போயிருக்காரு. அதனால இவருக்கு வந்து சினிமால அவரோட ப்ரொஃபஷனல் ரீதியா அவருக்கு வந்து அவர் கெரியருக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி தரணும் அப்படின்றதுனால பெரிய பெரிய ப்ரொடியூசர்கிட்ட எல்லாம் சொல்லி ரஜினி சார் தான் வந்து இவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, அவருக்கு வந்து இம்சம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி ஏதோ பில்டப் பண்ற மாதிரி பண்ணிட்டு கடைசி ஒரு வரியில என்ன சொல்றாங்கன்னா, ஆனா இது சம்பந்தமா நம்ம வந்து கோலிவுட் வட்டாரத்துல விசாரிச்சு பார்க்கும்போது இதுக்கும் அந்த விவகாரத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ரஜினி சார் சைட்ல இருந்து அப்படி எந்த விதமான அழுத்தமோ எந்த விதமான ஒரு ப்ரெஷரோ தரல அப்படின்ற மாதிரி ஒரு லைன்ல சிம்பிளா முடிச்சிடறாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, ரஜினி சார்னால தான் இந்த பிரச்சனை பெருசாகுதா, தனுஷ் வந்து வேணும்னே ரஜினி சார் வந்து காயப்படுத்துறாரா அப்படி இப்படின்னு பயங்கர பில்டப். இது ஒரு பக்கம் ஃபுல்லா. லாஸ்ட் ஒரு லைன்ல மட்டும் நம்ம அப்படிலாம் இருக்குமோன்னு நினைச்சு விசாரிச்சு பார்த்தா அப்படி இல்லைன்னு சொல்லிடுறாங்க அப்படின்ற மாதிரி மொட்டையா முடிச்சிடுறாங்க. இது இருக்கிறதுல சீப்பான ஒரு பிஹேவியர்னு நான் சொல்லுவேன். அதாவது சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் வந்து காயப்படுத்துறது நீங்க தான். அதாவது ரஜினி சார் வந்து தனுஷ் வந்து காயப்படுத்துறாரான்னு சொல்லிட்டு நீங்க பேசினிருக்கீங்க. ஆனா இங்க அது கிடையாது, நீங்க தான் சம்பந்தமே இல்லாம ரஜினி சார் வந்து காயப்படுத்துறீங்க, சம்பந்தமே இல்லை. இப்ப இந்த டைட்டில மொத்த ஒருத்தன் வெளியில இருந்து பார்த்துட்டு உள்ள இந்த கண்டென்ட்டை படிக்காம வெளியில இருந்து பார்த்தானா என்ன நினைப்பான், ஓ அப்ப ரஜினி தான் ஏதோ பண்ணிட்டாரு போல இருக்கு, ரஜினியால் தான் இந்த மாதிரிலாம் பண்ற. இது சம்பந்தமே இல்லாம விஷத்தை வந்து விதைக்கிற ஒரு விஷயம் இது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.